வரும் ஞாயிற்றுக்கிழமை முதல் உங்கள் அபிமான வா தமிழா வா நிகழ்ச்சி காலை 10 மணி முதல் 11 மணி வரை ஒளிபரப்பாக இருக்கிறது.
உங்கள் கனவுகளுக்கு ஒரு அங்கீகாரம்.
நவம்பர் 17 முதல் மாஸ்டர் ஷெஃப் இந்தியா தமிழ் ஞாயிறு தோறும் பகல் 12 மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
மண்டைய உடைச்சு கல்ல கட்டி இங்க இங்க தான்டா போட்டோம் நாம.
என்னையா சொல்றீங்க? துர்கா அம்மா உயிரோட இருக்காங்களா?
ஆமாண்டா, ஆமா. ஒரு சின்ன காயம் கூட இல்லாம முழு உருவமா வீட்டுக்கு வந்துட்டாடா. நான் அவ தலையில அடிச்சு கல்ல கட்டி அவளை இதே குளத்துல தாண்டா நம்ம போட்டோம். இப்போ உயிரோடு அவ வீட்டுக்கு வந்திருக்கான்னா வந்தது அவதானான்னு எனக்கு சந்தேகமா இருக்குடா.
ஐயா, அப்படிலாம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்ல. இரும்பு கம்பியால தலையில அடிச்ச அடிக்கு உள்ளுக்குள்ள மூளையே சதறி இருக்கும் ஐயா. துர்கா அம்மா செத்துருப்பாங்க.
அப்ப வீட்டுக்கு வந்திருக்கிறது யாரா? யாரு? ஏய், இந்த சந்தேகத்தை நான் கிளியர் பண்ணி ஆகணும். ஏய், நீங்க ரெண்டு பேரும் குளத்துல உடனே இறங்குங்க. அவ டெட் பாடி மட்டும் கிடைச்சா என் வீட்டுக்கு வந்திருக்கிறது வேற ஒருத்தி தான். ஒருவேளை பாடி கிடைக்கல, அப்ப வீட்டுக்கு வந்திருக்கிறது துர்காதான். ஏய், குளத்துக்கு யாரும் வரதுக்கு முன்னாடி சீக்கிரம் இறங்குங்கடா, இறங்கி தேடுங்க. போ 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 போ. டே டே டே, நல்ல ஆழமா போய் தேடுங்கடா. டேய், அவளை நடு குளத்துல தாண்டா தூக்கி போட்டோம். இப்படி கரை ஓரமா தேடிட்டு இருக்கீங்க. நடுவுக்கு போங்கடா. போ, அப்படி போ, அப்படி போ.
சரிங்க ஐயா.
தேடு தேடு, இன்னும் ஆழமா போ. இன்னும் கொஞ்ச நேரத்துல அவ செத்துட்டாளா இல்லையான்னு தெரிஞ்சிடும். அவ செத்துட்டான்னு தெரியட்டும், அப்புறம் வீட்டுல துர்காவை நடிக்கிறவளுக்கு இருக்கு வேட்டு. என்னடா என்னாச்சு?
ஐயா? துர்கா பாடி குளத்துக்குள்ள இல்ல.
என்னடா சொல்ற?
இங்க பாருங்க ஐயா.
அப்ப வீட்டுக்கு வந்திருக்கிறவ துர்காவா?
ஏய், என்னால நம்ப முடியலடா. அவ அவ எப்படிடா பொழைச்சிருக்க முடியும்? தலையில அடிபட்ட சின்ன சின்ன தழும்ப கூட அவகிட்ட பார்க்க முடியலையடா.
ஐயா, நீங்க சொன்னதை கேட்டா எங்களுக்கு திகிலா இருக்குயா.
அப்ப அவ ஏதோ மாயம் பண்ணிட்டாடா. அது என்னன்னு தான் புரியலடா, புரியல.
அண்ணா, ப்ளீஸ்.
வீட்டுக்கு வந்திருக்கிறது துர்காதான், அதுல எந்த சந்தேகமும் இல்ல. சரிடா, நீங்க இங்க நிக்க வேண்டாம். யாராவது பார்த்தாங்கன்னா சந்தேகம் வந்துடும். நீங்க கிளம்புங்க, கிளம்புங்க.
சரிங்கய்யா.
சரிங்க ஐயா. டேய் போடா.